தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானான்னு இந்த 5 சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்க்கு, பாஜக ஆளாத இந்த 5 சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்க்கும் சேர்த்து 1,92,722 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசம் அப்படின்ற ஒற்றை மாநிலத்துக்கு மட்டும் 2,18,816 கோடி ஒதுக்கி இருக்காங்க. ஒண்ணுத்துக்குமே உதவாம ஒய்யாரமா உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு. ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மதிப்புக்குரிய நிர்மலா சீதாராமன் கொண்டு வந்த இடைநிலை பட்ஜெட் பத்தி நான் சொல்ல வரல, அதுல சொல்றதுக்கும் ஒண்ணும் இல்ல. ஆனா தமிழ்நாட்டுல இருந்து நம்ம எல்லாருக்கும் கேட்கறதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கு. நாடு முழுக்க 15 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் கட்டப்பட்டதாக ஒன்றிய பாஜக அரசு சொல்லியிருக்கு. இந்த 10 வருஷத்துல நாடு முழுக்க 15 எய்ம்ஸ் கட்டப்பட்டிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மதுரையில இன்னும் அந்த ஒத்த செங்கல் அப்படியே தான் இருக்கு. இது தமிழ்நாட்டுக்கான ஓரவஞ்சனைன்னு சொல்லலாமா, இல்ல ஒன்றிய பாஜக அரசுக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறதுக்கு நிதி இல்லைன்னு சொல்லலாமா? ஆளே இல்லாத டீ கடையில டீ ஆத்துற மாதிரி 1000 பிளைட்ஸ் வாங்குறதுக்கு நிதி ஒதுக்கிருக்கோம்னு சொல்லிருக்கீங்க. ஆனா இருந்த ஏர் இந்தியாவையும் வித்துட்டீங்க. இது பத்தாதுன்னு 517 ஏர்போர்ட்ஸ டெவலப் பண்றதுக்கு நிதி ஒதுக்கி இருக்கீங்க. சரி, தமிழ்நாடு மாதிரியான தொழில் வளர்ச்சியில முன்னேறிட்டு இருக்க மாநிலத்துக்கு தொழில் வளர்ச்சிக்காக ஒசூர் பக்கத்துல ஏர்போர்ட்டுக்கு பெர்மிஷன் இன்னைக்கு வரைக்கும் மாநில அரசு கேட்டுட்டு இருக்கு. ஆனா ஒன்றிய பாஜக அரசு இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பெர்மிஷன் கூட கொடுக்கல. எங்களை போன்ற சாமானியர்கள், இளைஞர்கள் எதிர்பார்ப்பது வேலை வாய்ப்பு மட்டும்தான். வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு உருவாக்கி தருவோம்னு சொன்னீங்க. வேலையின்மை எவ்வளவு அதிகரிச்சிருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பணவீக்கம் கட்டுப்படுத்தல, விலைவாசி உயர்வு எப்படி இருக்குன்னு தெரியுது. இதை தாண்டி டிமானிட்டைசேஷன் ஒரே ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வந்து எத்தனை பேர் வாழ்க்கையை நடுத்தருக்கு கொண்டு வந்தாங்க, எத்தனை தொழில் முனைவோர் இதனால கஷ்டப்பட்டாங்க. அவ்வளோ ஏன் விவசாயிகள் கேட்ட குறைந்தபட்ச ஆதார விலை MSP அப்படின்றது கூட இந்த பட்ஜெட்ல இடம்பெறல. அலட்சியத்தின் உச்சத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசோட இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில the rich gets richer and the poor gets poorer. மிச்சம் இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ்க்கு அதனாலதான் சொல்றோம், beware of BJP.